Hi friends, இங்க இருங்க. தியா பாப்பாவுக்கு வந்துட்டு மருந்து எப்படிலாம் கொடுத்து போடுறோம் பாருங்க. குடிப்பா, குடிப்பா, குடி. இங்க பாரு தியா பாப்பா. ஆ, அப்படிதான். குடி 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 குடி. சூப்பர். ஆ, அப்படிதான் அழுவாம குடுறா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மருந்து கொடுக்கறதுக்கு என்னென்ன பண்ண வேண்டியது இருக்குன்னு. அப்படி இல்லைன்னா அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களே விளையாட்டு காமிச்சு இது மாதிரி தாங்க கொடுத்தாகணும்.
இது கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
ஏ காட்டுறா. ஆ, இங்கே பாரு தியா பாப்பா. ஏய் சூப்பர். கிளாப் பண்ற. இந்தாடா, இந்தாப்பா. குடிப்பா. ஆ, சூப்பர் சூப்பரா. மொத்தம் ரெண்டு மருந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, ஒரு மருந்து போட்டாச்சு, இப்போ இது ரெண்டாவது மருந்து. ஏய் சூப்பர். குடிப்பா குடிப்பா. ஆ ஆ சூப்பர். எல்லாம் குடிங்க குடிங்க. குர்ரா குர்ரா. ஆ, clap clap clap. குர்ரா குர்ரா. குடி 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 குடி, அவ்வளோதான்.
Wow super
super. இது மாதிரி தாங்க பாப்பாவுக்கு மருந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கு. போதும் விட்டுரு. ம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை. அதனால வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு மருந்துலாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அதனால வந்துட்டு எப்படி வந்துட்டு மருந்துலாம் கொடுக்குறாங்க பாருங்க. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கணும். அதே நம்ம கொஞ்சம் தூங்க போறதுக்கு நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா இங்க அடம் பிடிச்சி அழுதி ஊரே கூப்பிட்டுருவாங்க. அதனால வந்துட்டு இப்படி விளையாண்டுட்டு இருக்கையிலேயே அவங்களுக்கு வந்து மருந்து போட்டுடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் பாப்பா
உங்க வீட்டில் எப்படி மருந்து போடுவீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Bye friends. தொண்டையெல்லாம் ஒன்றுமே சரியில்லை, இப்போ உடம்பு சரியில்லைங்க. ஏ பாய் சொல்லு தியா, பாய் சொல்லு, பாய் சொல்கிறேன்.